thank <laughs> கால் வலி மறைந்து விடும் ஆனால் மனவேதனை அது மறைவதில்லை நளினி மறுபடியும் அக்கா நினைவு வந்து என்னையும் சிறிது நினையங்கள் உங்களையே கணவராக அடைய வேண்டும் என்று இந்த வீட்டிற்கு வந்தேன் ஏமாற்றப்பட்டேன் இருந்தாலும் காத்திருந்தேன் இன்று உங்களை அடையவும் செய்தேன் ஆனால் மனமான பிறகு நளினி

அக்காவே சாகும்போது நினைத்தார்களோ என்னவோ என்னை தனியாக கூப்பிட்டார்கள் நளினி நீ அடைய வேண்டிய கணவரை நான் உன்னிடமிருந்து கட்டி படித்துக் கொண்டேன் அந்த பாவம் தான் அவரை பார்க்க கூட முடியாமல் சாகிறேன் அவர் உனக்குத்தான் உரியவர் இருந்து அவர் வந்ததும் நான் ஆட்சி கூறியதாக சொல் அவரை நீயே மணந்து கொள் என்று சொன்னார்கள் உண்மையாகவா உண்மையாகவா நள்ளி உண்மையாகத்தான் அத்தான் உடந்தன் கொடுத்த பெட்டி எங்கள் திருமணிகள் இல்லை இல்லை பாக்கியம் சாரவில்லை என் பாக்கியம் சாரவில்லை என் பாக்கியம் தரல ليك செல் பாக்கியம் தரல ليك இங்க சதித்திட்டு இந்த குழந்தை சொல்லியு குழந்தை நீ யாத்த பாண்டியன் கொடுத்த பெட்டி இதை விட என்ன சாத்தியம் வேண்டும் ஏன் விடுக்கின்றான் நாடகம் வெளிப்பட்டு விட்டதே என்றால் கூட கண்கள் எவ்வளவு கொடூரமாக இருக்காது என் பாக்கியம் எங்கே அவள் என்ன செய்து விட்டது பாண்டியன் வந்தான் பெட்டியை தந்தேன் என்று சொல்ல மட்டும் தெரிந்திறான் நான் என்னை மறந்து கொள்ளும்படி அக்காவே சொன்னால் என்று சொன்னாயே மரியாதையாக சொல் என் பாக்கியம் எங்கே இன்னும் சொல்ல போகிறாயா இல்லை கொலை செய்யும் கண்ணிறைந்த ஓவியமாக பாக்கியம் உயிரோடு இருக்கும்போது போதே இன்னொருத்தின் கருத்தில் தாலி கட்டிய உங்கள் மகனின் என்னை நம்பி ஒப்படைத்து விட்டு போனேன் எங்கே வைத்திருக்கிறாய் அவளை என்ன செய்தாய் அவளை எங்கே இருக்கிறாய் அவள் தம்பி சொல் எல்லாரும் சொன்னாங்க செத்து போயிட்டாங்கன்னு சொன்னாங்க அவளா எனக்கு தெரியல நம்பிக்கை தோகி உறவாரியின் குடும்பத்தை குலைத்து விட்டு பதறுகிறாயா ஏய் என்னடா அவரை போட்டு கலாட்ட பண்ற பாக்கி உயிரோட தான் இருக்கற என்ன அதுக்கு அப்பா எங்கே மறைத்து விட்டீர்கள் இந்த மாழ்வின் ஜோதி அல்லும் பதலும் கொண்ட கணவனது பாதி சேவையே தன் கடமை என கருதும் அந்த மாத்துக்குறையா தங்கத்தை உயிரோடு வைத்துக் கொண்டா இந்த இரண்டாம் திருமணத்தை நடத்தினீர்கள் மாமா இது சட்டத்திற்கு விரோதம் என்று உங்களுக்குமா தெரியாமல் போய்விட்டது

நீங்கள் சதி எதுவும் செய்யாதிருந்தால் என்னடா என்ன எல்லாம் கண்ணார பார்த்த மாதிரி பேசுற நம்ம குடும்ப கௌரவத்தை குப்பம் கொண்டு போற புலகாரினா புலகாரி கட்டுன புருஷனுக்கே துரோகம் பண்ணிட்டு தனம் புரண்டு போயிட்டான் நடத்துக்கிட்டு தெரியுதான் ஓடுதாரி அப்பா வாயை முடுங்கள் கலங்கம் குடியேற முடியாத கற்பக என் பாக்கியம் ஒரு நாளும் அப்படி செய்திருக்கவே மாட்டான் நீங்கள் சொல்வதெல்லாம் பொய் அவ்வளவும் பொய் ஆமாண்டா பொய் தான்

என்னை பெற்ற நேரத்திலே நீ அடைந்த பொறிப்பை விட இப்போதுதான் பெரிதும் மகிழப் போகிறாய் என்னை எந்த நிலையில் காண வேண்டும் என்று நிலையை மனமான மங்கையாய் மணலை செல்வத்தை ஈன்ற தாயாய் மாங்கல்ய பலம் பெற்ற உன் ஆசைய மகளாய் வருகிறேன் நான் மிகவும் பாக்கியசாலி இனி பூவோடும் மஞ்சளோடும் விட்டால் மகராசி என்ற பெயரோடு உன் பாதம் சித்தமாகி சித்தமாகிவிட்டேன் அம்மா என்னை ஆசீர்வதித்து ஏற்றுக்கொள் என்னை ஏற்றுக்கொள்ளம்மா பயமும் நெருங்க முடியாத இடத்திற்கு நீ வந்திருக்கிறாய் அதோபால் புத்தபிரானின் திருவுருவம் வாழ்க்கை புயலில் சிக்கி தவிக்கும் எண்ணற்ற மக்களுக்கு ஆறுதலும் அமைதியும் தந்து வரும் தர்மத்தின் பிறப்பில் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஆசைகளைத்தான் களைய வேண்டும் ஏ தவிர வாழ்க்கையே மாய்த்துக் கொள்ளக்கூடாது உயிரை திறப்பதற்கு செலவிடும் மன துணிவை திறப்பதற்கு பயன்படுத்தினால் இன்பத்தை காணலாம் விட்டாரு பக்கத்திலே அந்த பெரிய கழுதை இருக்க அந்த கழுதை என்னைக்கு ஆட ஆரம்பிச்சுச்சோ அன்னையிலிருந்து இந்த குடும்பம் ஆட்டம் கண்டு போச்சே దేవరా దేవరా ఈ శరీరముస్త్రమైన సీత సీతూరా సీతప్పూరా అయ్యో అశో అశో మూర్తి మూర్తి

தூக்கு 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 பார்த்தாங்க இல்லை நான் அணு அணுவாக செதப்பட்டு சின்னப்பட்டு சீபட்டு சாவ வைத்தியக்காரி இருக்கிற சொத்தை எல்லாம் வித்து காசாக்கிடுவோம் அப்புறம் அப்பனு மகனும் ஆரா பிறப்பாங்க உன் புருஷன் உங்ககிட்ட சரண்டர் ஆவான் சரியான யோஜனை அப்பத்தான் அவளுக்கும் புத்தி வரும் இந்தாமா உன் நல்ல புத்தியை வித்துட்டு இரவ புத்திக்கு கையேந்தாத இதுக்கு தானா என் சொத்து பூரா உன் கழுதி வச்ச வச்சேன் உத்தமே சத்புருஷன் பேசுறாரு கேளமா கேளு என்ன மாப்பிள்ள கேளியா பண்றீங்க ஏன் மாப்பிள்ள இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா சொத்தெல்லாம் இருக்கு வச்சேன் என்னமோ அந்த அறிவு கட்டப்பா ஒரு மாதிரியா நடக்கிறேன்னா அவனை திருத்தி நம்ம வழி எடுக்கிறதா நீங்க ஒரு பாதையில பூந்து போனா என்ன அர்த்தம் இந்த மனுஷன் என்னமா பேச்சு வேலையை கவனி மாப்பிள மாப்பிள நான் நானா தெருவு அலைஞ்சி நாய் படாத பாடுபட்டு சம்பாரத்தை சொத்து இதை வந்து மத்தாப்பு கொட்டுற மாதிரி பணம் போயிடாங்க பணத்தை சேர்த்து வச்ச இந்த பூதத்துக்கு இன்னும் பணத்தாசு போதான்னு பாத்தியமா என்ன கொஞ்சம்

உங்க கேஸுக்காக தான் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன் என்ன சார் அநியாயமா இருக்குது இத்தனை வருஷமா வைக்கிற ஊத்தியம் பாக்குறீங்க இன்னும் புஸ்தம் படிக்கிறேங்கிறீங்களே அந்த சொத்தை கைப்பற்றத்துக்கு வழி இருக்கா இல்லையா கொஞ்சம் நல்லா பாத்து சொல்லுங்க சார் பேசுறதுக்கு என்ன இருக்கு எழுதி கொடுத்த சொத்தை எடுத்துக்கிறதுக்கு அதிகாரமே இல்ல சார் ஒரே வார்த்தையில என் பாயிண்ட் அடிச்சு விடாதீங்க சார் கொஞ்சம் நல்லா கவனிச்சு சொல்லுங்க சட்டமே அப்படித்தான் இருக்கு சார் அந்த சட்டத்துல ஏதாவது சந்து பொந்து நல்லா கவனிச்சு பாருங்க சார் சட்டத்தை எடுத்து சொல்றதுதான் எங்க தொழில தவிர சந்து பொந்து பாக்குறது எங்க வேலை மிஸ்டர் பிள்ளை நீங்க எழுதி கொடுத்த ஓயில நளினியா திரும்ப உங்களுக்கு எழுதி கொடுத்தாதான் உண்டு இல்லைன்னா அது தலைவிதி அவ்வளவுதான் அப்போ ஏன் தலைவிதி அவ்வளவு தானா பாதாமல் வா சாப்பிடுறதுக்கு பத்து மாசமா யோசனை செய்து யோசனை செய்து கடைசியில கடலை காயா தின்னு சேர்த்து வச்ச காசு சாரி இப்ப என்னடா பைப்பு தண்ணியை குடிக்கிறான் பாரு பரமசிவம் உள்ளே சிரிக்கும் போல இருக்கு சரி நீங்க போயிட்டு வர்றீங்களா எனக்கு நிறைய வேலை இருக்கு அவரை ஏன் கூப்பிடுறீங்க நான் வர்றேன்

நீ அவளை சந்தோஷமா இருப்பீங்கறது தான என் சொத்து பூரா நான் அணிக்கு எழுதி வச்சேன் என்கிட்ட எதுவும் பேச வேண்டாம் அப்பா மகங்குற உறவு எப்பவும் விட்டு போச்சு திருப்பதி குழந்தைக்கு பால் எடுத்துக்கிட்டு மாறிக்கு வா குழந்தைக்கு பால் ஆமா நீ பால் உடுக்கற குழந்தை அழுகுது என்ன என்னம்மா இது குழந்தைக்கு எடுத்துக்கிட்டு போற பாலை கொட்டி விட்டீங்களா கொட்டுங்க கொட்டுங்க ச்சீ ஓய் அவனேங்குறேன் வெளியில போகணுமா போறேன் ஒரு வாழ்ந்தவன் கேட்டாமா என்ன அர்த்தம் உனக்கு தெரியாதா மீனாட்சி என்ன போல பெரிய மனுஷன்னு சொல்லிட்டு ஊர்ல அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் பண்றானுங்களே அவங்களுக்கு எல்லாம் முடிவுல என்ன இத மாதிரி பரிசுதான் சும்மா சொல்றேன் இனிமேல யாருக்கும் மோசம் பண்ண மாட்டேன் மோசம் பண்ண மாட்டேன் அப்படி நீங்க கடம்பத்த என்ன செய்யறீங்க பாத்தரமா பாத்தரம் நீ ஒரு பக்கம் ஏன் மூச்சு நிக்கிறதுக்கு உள்ளார என் மருமவளை கண்டுபிடிச்சு அவகிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு நான் சத்தம் அஞ்சா அப்படின்னு சுத்திக்கிட்டாலே நீ பத்திரம் பத்திரம்னு கத்திக்கிட்டாலே இறிய ஆமா உங்க மருமக்கு உயிரோட இருக்குன்னு உங்களுக்கு நிச்சயமா தெரியுமா நிச்சயமா இருக்கு நிச்சயமா இருக்கிறான் கடவுள்னு ஒருத்தன் இருக்கிறான்னா கண்டிப்பா என் மரும ஒண்ணு இருக்கிறான் அதனால தானே உலகம் சுத்துது அதை சுத்தி செயற்கை சந்திரம் சுத்துது அதுல இருந்த நாய் செத்துது உனக்கு தெரியுமா எவா என்னங்க விஞ்ஞானங்களை எல்லாம் வெளிய நின்னு பேசிக்கிட்டு இருக்கிறீங்களே உள்ள வாங்க சன்னியாசி நீ உள்ளதா இருந்தியா இரு உள்ள இரு சபாஷ் உன் புருஷனை நீ காப்பாத்துறதுக்கு ஒரு பொய் சொன்னியே அதுல தப்பு ஒண்ணும் இல்ல தப்பு ஒண்ணும் இல்ல உன் பதிபக்திய நான் பாராட்ட பல புஸ்தகங்கள்ல எழுத போறேன் எழுத போறேன் சன்னியாசி சன்னியாசி உன் பிள்ளைகளை காப்பாத்துறதுலயே கண்ணும் கருத்துமா இரு

ரொம்ப ஏய் கொஞ்சம் திரும்பி பாரு என்னடி அங்க பாக்குற அங்க பாக்க சொல்லல நீ செஞ்சிருக்க பாரு பல நல்ல மனசுக்குள்ள நினைச்சு திரும்பி பாருன்னு சொன்ன உனக்கு என்ன கதி கிடைக்குமோ கதை ஐயோ என்னடி மிளகா விதைச்சா மிளகா தாண்டி வரும் நாமப்பட்டி எடுத்துட்டு வா நாமத்தை போட்டு நல்ல காரியத்தை செய்யக்கூடிய சந்தர்ப்பம் வந்தாச்சு அந்த மனுஷன் அள்ளிய கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நான் கண்டுபிடிக்கிறேன்

மலர் கனிக்குறுந்து தோலை ஐய உண்மையா இப்பொடுமை உண்மையா ஆடும் மயில் அதிர்ந்து வரும் செங்கல் எங்கெல்லாம் உன்னை பற்றி கனவு நீ விதவையா நீ விதவையா ஐயோ கொட்டிரந்து நெற்றி அள்ளி அல்லி கடுத்து மஞ்சள் விலகிய மேனி பூவிடம் கொண்டையை அய்யோ என்னால இந்த கொடுமையை தாக்க முடியவில்லையே அல்லி அள்ளி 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 நீ பேசும் சித்திரமாக காட்சியளிப்பாய் எங்கெல்லாம் உன்னை பத்தி கனவு கண்டேன் நீ பேசாத ஏன் அடங்கி கிடந்தாய் மடியிலே விழுந்து கிடந்த புராவிட்டு தேடி அழைத்தது தேடி நீ அழைத்துகிறேன் ஓடினாய் நீ நீத்தவள் ஓடினாய் மாமன் பக்கத்திலே இருந்து கொண்டு நம்மை தெரியாதவன் போல் இருக்கிறானே என்றா இல்லை தாயை இழந்தோம் கட்டிய கணவரை இழந்தோம் நீ யாராலும் தீர்க்க முடியாத பாதி ி இனி இந்த மாவனால் தான் என்ன செய்ய முடியும் என்றால் ஓடினாய் என்னால் தாங்க முடியவில்லையே தாங்க முடியவில்லையே அள்ளி உன்னை பார்க்காமல் என்னால் இருக்கவே முடியாது இதோ வந்துவிட்டேன்

நீ எப்படி இருக்க வேண்டும் என்று நான் நினைத்தேனோ அப்படியேதான் இருக்கிறார் இந்த நாள் எனக்கு ஒரு இன்பமான நாள் என் விருதையும் எதிர்பார்த்துக் கண்டுவிட்டேன் என் கனவுகள் பழித்து விட்டன இனிமேல் தான் எனக்கு நிம்மதி இனிமேல் தான் எனக்கு நிம்மதி நானும் அப்படித்தான் என் ஏமாந்தேன் ஆனால் பிறகுதான் புரிந்து கொண்டேன் யாருக்காக ஓடி வந்தேனோ யாரை தேடி அறைந்தேனும் அந்த தேன்மலர் என் குடிசையிலே தான் இருந்தது என்ற உண்மையை பிறகுதான் தெரிந்து கொண்டேன்

பிட்சாக்காரனாக இருந்தானே உறவு முறை கொண்டாடுகிறானே என்று பார்க்கிறாயா அல்லி நான் தான் தங்கத்தின் தம்பி உன் மாமன் மாமன் கடன்காரர்களுக்கு அஞ்சி கதறி அழுது தம்பி வருவான் தம்பி வருவான் என்று பிரியிலே ஆசையை தேக்கி கடைசியில் வெந்து மாண்டாடே என் தாய் அப்போது வராத மாமன் இப்போது வந்திருக்கிறாய் தவறு என்னுடைய தன்மை சகாத ஒருவனை நம்பினேன் சாவு இப்போதோ இன்னும் சற்று நேரத்திலோ என்றிருந்த போர்க்களத்தில் சேர்த்து வைத்திருந்த பணத்தை என் வீட்டிலே விளக்கேற்றி என்றே சரி என்றார் எண்ணி விடாதே என்பதை அழகான ஒரு பெட்டியில் வைத்து பத்திரமாக அனுப்பினேன் சொன்னால் உனக்கு தெரியாது உருண்டோடும் பணத்திற்காக ஒரு குடும்ப விளக்கை அணைத்த அந்த பாதியை உனக்கு தெரியாது அவன் பெயர் மூர்த்தி நம்பியவனை நாசம் செய்த அந்த நயவஞ்சகன் என்றாவது ஒரு நாள் என் கையில் கிடைக்கத்தான் போகிறான் கட்டவனே அடிபட்ட புலியும் மிதிபட்ட நாகமும் வஞ்சிக்கப்பட்ட மனிதனும் படிக்கு படி வாங்காமல் இருக்க மாட்டார்கள் பாதி என்று பாலம் புகட்டத்தான் போகிறேன் முறை கொண்டார வரவில்லை தாய்மாமன் இருக்க வேறொருவனை மணந்து கொண்டாயே என்று கேட்பதற்காக வரவில்லை நான் ஒரு காவி கட்டாத தோதி சத்தியமாக சொல்லுகிறேன் நீ என் தங்கை நீ என் தங்கை கதவை பத்தி ஒரு பாக்கியம் கிடைத்த எங்க குத்த மடத்துல அனாதையா ஒரு பொண்ணு இருக்கிறாங்களா ஆனா உங்க பாக்கியம் கரெக்டா தெரியல கூட்டிக்கிட்டு போய் நீங்க தேன பாக்கியம் அவங்களான்னு இன்ஸ்பெக்ட் தெரிஞ்சுட்டு வர சொன்னார் பாக்கியம் தான் கிடைச்சிருப்பா வாங்க போலாம் தண்ணி தண்ணி இதை வந்துட்டேன் மாமா பொறுமையே உருவான நீ இந்த அவமானத்தை செய்து கொள் அலை மோதும் நெஞ்சத்தை அடக்கு. நிலை மாறி போனவளை மறந்து விடு போய்விடு போய்விடு இவங்க இல்லையா